ஒரு தாய்க்கு 2 குழந்தைகள் இருக்கலாம். ஆனால் 2 தாய்மார் ஒரு குழந்தையை வைத்துக்கொண்டு நான் தான் இந்த குழந்தைக்கு தாய் என்று உரிமை கொண்டாடினால் என்ன செய்வது? அது விசித்திரமான வழக்காகவே இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு வழக்கு சாலமோன் ராஜா ஆட்சி செய்த காலத்தில் அவரது அரசவைக்கு வந்தது. பெரிய வாக்குவாதம். இது என் குழந்தை என்று ஒருவள் சொல்ல, இல்ல இல்ல இது என்னோட குழந்தை என்று மற்றொருவள் சொல்ல, அரசவையே பதறிவிட்டது. எப்படி இந்த வழக்கிற்கு சாலமோன் ராஜா தீர்ப்பு சொல்ல போகிறார் என்று மற்ற அனைவரும் எதிர்பார்த்தனர். இந்த 2 ஸ்திரீகளுக்குள் என்ன பிரச்சனை? ஏன் இந்த ஒரு குழந்தைக்காக இருவரும் சண்டை போட்டனர்? நடந்தது என்ன? சாலமோன் ராஜா தேவன் கொடுத்த ஞானத்தினால் யார் அந்த குழந்தைக்கு உண்மையான தாய் என்று எப்படி கண்டுபிடித்தார்? என்ன தீர்ப்பு வழங்கினார்? இந்த நியாயம் கேட்டு வந்த 2 ஸ்திரீகளின் சம்பவம் மூலம் நாம் என்ன கற்றுக்கொள்ளலாம் என்பது பற்றி இந்த வேதாகம பெண்கள் என்கிற தொடரில் எபிசோட் 56 விரிவாக பார்க்கலாம். நம்ம Bible Wisdom Tamil சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நியாயம் கேட்டு வந்த இந்த 2 ஸ்திரீகளும் வேசிகள் என்று வேதாகமம் சொல்வதை 1 ராஜாக்கள் 3:16 பார்க்கின்றோம். இவர்களுடைய பெயர்கள் வேதாகமத்தில் சொல்லப்படவில்லை. அந்நாட்களில் இஸ்ரவேல் தேசத்தில் வேசிகளை தரக்குறைவாக எந்த ஒரு உரிமையும் இல்லாதவர்களாகவே கருதினர். இருவரும் வேசிகள் என்று வேதாகமம் சொல்வதால் இருவரும் தங்களது தவறான உறவினால் பெற்ற பிள்ளைகளாக இருந்திருக்கலாம். இருவரும் ஒரே வீட்டில் குடியிருந்தனர். 3 நாட்கள் வித்தியாசத்தில் இருவரும் ஆண் பிள்ளையை பெற்றெடுத்தனர். ஒரு ஸ்திரீ ராத்திரி தூக்கத்திலே தன் பிள்ளையின் மேல் புரண்டு படுத்ததினால் அது செத்து போயிற்று. உடனே அவள் செத்துப்போன தனது பிள்ளையை எடுத்து மற்றொரு ஸ்திரீயின் அருகில் வைத்துவிட்டு அவளுடைய உயிருள்ள பிள்ளையை எடுத்து தன்னுடன் வைத்துக்கொண்டு தூங்கிவிட்டாள். அடுத்த நாள் காலையிலே மற்றொரு ஸ்திரீ எழும்பிய போது அவள் அருகில் செத்து கிடந்த பிள்ளையை கண்டாள். அவளுக்கு அது தன் பிள்ளை அல்ல என்று தெரிய வந்தது. இந்த இருவருக்கும் சண்டை ஏற்பட்டது. உயிருடன் இருப்பது என் பிள்ளை, செத்தது உன் பிள்ளை என்கிற வாக்குவாதம் வந்தது. இது சரிப்படாது, நம்ம இந்த பிரச்சனையை சாலமோன் ராஜா கிட்ட கொண்டு போயிடலாம், அவர் என்ன தீர்ப்பு வழங்குறாரோ அதையே நம்ம ஏத்துக்கலாம் என்று கருதி சாலமோன் ராஜாவிடம் இந்த வழக்கை கொண்டு வந்து ஒருவருக்கொருவர் வாதாட ஆரம்பித்தனர். இருவரில் ஒருத்தி, ராஜாவே, நாங்கள் ஒருமித்து இருந்தோம். எங்கள் இருவரையும் தவிர வீட்டிற்குள்ளே ஒருவரும் அன்றைக்கு இல்லை. இந்த ஸ்திரீ தான் நல்லா தூக்கத்துல தன்னோட பிள்ளை மேல புரண்டு படுத்துட்டு அது பாவம் செத்து போயிருச்சு. அந்நேரம் நானும் கவனிக்கல, நல்லா தூங்கிட்டு இருந்தேன். இவா பாருங்க, நடு ராத்திரியில உடனே எந்திரிச்சு என் பக்கத்துல தூங்கிட்டு இருந்த என்னுடைய பிள்ளையை எடுத்து சைலண்டா நான் தூங்குற நேரம் என் பிள்ளையை எடுத்து அவ பக்கத்துல வச்சுக்கிட்டு செத்து போன அவளுடைய பிள்ளையை எடுத்து என் பக்கத்துல வச்சுட்டா. நான் என் பிள்ளைக்கு பால் கொடுக்கறதுக்காக காலமே எந்திரிச்சு பாக்குறேன், பிள்ளை செத்து கிடக்குது. எனக்கு ஒண்ணுமே புரியல, என்னாச்சு ஏதாச்சுன்னு ஒரேடியா புலம்பிட்டு இருக்கேன்.
பொழுது விடிஞ்ச அப்புறம் தான் தெரியுது, என்னன்னு உத்து பார்த்தா அது நான் பெத்த பிள்ளையே இல்லைன்னு அப்போதான் எனக்கே தெரிய வருது என்று ஒருத்தி கூறினாள். உடனே மற்றொருத்தி, ராஜா ராஜா, அப்படியெல்லாம் இல்ல, இவா பொய் சொல்றா, இவா தான் அந்த பிள்ளை மேல புரண்டு படுத்து கொன்றிருப்பா, இப்போ என் மேல பழி போடுறா, உயிரோட இருக்கிறது என் பிள்ளை தான், செத்தது தான் அவளோட பிள்ளை என்று சொல்ல, மற்றொருத்தி, ராஜாவே இல்ல இல்ல, உயிரோட இருக்கிறது உண்மையாவே என் பிள்ளை ராஜா, இவ தான் நாடகமாடுறா என்று சாலமோன் ராஜாவுக்கு முன்பாக மாத்தி மாத்தி கத்தி கத்தி வாதாடினர். உடனே ராஜா, என்ன ரெண்டு பேரும் விளையாடுறீங்களா? பச்சை பிள்ளைய கொன்னுட்டு இப்போ உயிரோட இருக்கிறது என் பிள்ளைன்னு அவ சொல்றா, நீயும் அது என் பிள்ளை தான்னு சொல்ற, விளையாட்டா இருக்கா உங்களுக்கு என்று சொல்லிவிட்டு சற்று நேரம் அமைதியாக யோசித்தார். தேவன் சாலமோன் ராஜாவிற்கு கொடுத்த அற்புதமான ஞானம் வேலை செய்தது. சாலமோன் ராஜா சற்று நிதானித்து ஒரு பட்டயத்தை கொண்டு வர சொன்னார். இந்த உயிரோட இருக்கிற பிள்ளையை இரண்டாக பிளந்து இருவருக்கும் பாதி பாதி கொடுங்கள் என்று ஆணையிட்டார். உடனே சேவகன் பட்டயத்தை எடுத்து வந்து அந்த பிள்ளையை பாதி பாதியாக வெட்ட தனது பட்டயத்தை ஓங்கிய போது, இதை பார்த்த உயிரோடு இருக்கும் பிள்ளையின் தாய் தன் பிள்ளைக்காக தன் குடல் துடித்ததினால் ராஜாவை நோக்கி, ஐயோ என் ஆண்டவனே, உயிரோடு இருக்கின்ற பிள்ளையை கொல்ல வேண்டாம், அதை சாகடிக்க வேண்டாம், அதை அவளிடமே கொடுத்து விடுங்கள் என்று கூறினாள். ஆனால் செத்துப்போன பிள்ளையின் தாயோ, இல்லை இல்ல ராஜாவே, அது எனக்கும் வேண்டாம் அவளுக்கும் வேண்டாம், நீங்க சொன்ன மாதிரி பட்டயத்தால பாதி பாதியா வெட்டி போட்டுருங்க என்று கூறினாள். இவ்விதமாய் இருவர் சொல்வதையும் கேட்ட சாலமோன் ராஜா தேவன் கொடுத்த ஞானத்தினால் உண்மையான தாயை கண்டுபிடித்தார். பிள்ளையை கொல்ல வேண்டாம் என்று சொன்ன ஸ்திரீயிடமே அந்த பிள்ளையை கொடுத்து விடுங்கள், அவளே பிள்ளையின் உண்மையான தாய் என்று கூறினார். இந்த தீர்ப்பு தேசமெங்கும் பரவியதால் மக்கள் சாலமோன் ராஜாவின் ஞானத்தை பார்த்து பயந்தனர். ஞானம் அநீதிக்கு பயத்தை ஏற்படுத்தியது என்று 1 ராஜாக்கள் 3:28 பார்க்கின்றோம். தேவன் சாலமோனுக்கு ஞானம் கொடுத்தவுடனே அதை பயன்படுத்தும் வாய்ப்பும் அவருக்கு கிடைத்தது. இங்கே சொல்லப்பட்ட வேசியான இரண்டு ஸ்திரீகளுக்குள்ளே பெரிய வித்தியாசத்தை காண முடிகின்றது. செத்து போன பிள்ளையின் தாயிடம் சுபாவமாக இருக்க வேண்டிய தாயன்பு இல்லை. ஐயோ, நான் பிள்ளை எனதருகே இருப்பதை உணராமல் இரவில் புரண்டு படுத்ததினால் அது நசுங்கி செத்து போயிற்றே, என்னுடைய கவனக்குறைவினால் என் பிள்ளையை இழந்து விட்டேனே, பிள்ளை செத்ததற்கு நானே காரணமாகிவிட்டேனே என்று அவள் மனஸ்தாபப்படவே இல்லை, துக்கமும் கொள்ளவில்லை. அடுத்த ஸ்திரீயின் பிள்ளையை திருடிவிட்டு அவளிடம் செத்த பிள்ளை உன் பிள்ளை, உயிரோடு இருப்பது என் பிள்ளை என்று பொய் சொன்னது மட்டும் இல்லாமல் ராஜா விசாரிக்கும் போது உயிரோடு இருப்பது என் பிள்ளைதான் என்று மீண்டும் மீண்டும் பொய்யை கூறினாள். ராஜா குழந்தையை இரண்டாக பிளந்து இருவருக்கும் கொடுக்க சொல்லி தீர்ப்பு கூறிய போதும் கூட ஒரு பச்சிளம் குழந்தையை தான் சொன்ன பொய்யினால் அநியாயமாக வெட்டப் போகின்றார்களே என்கிற பரிதாப உணர்ச்சி கூட அவளுக்கு இல்லை. உனக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம், பிள்ளையை பிளந்து போடுங்கள் என்று கூறினாள். இவ்விதமாக தனது இரக்கமற்ற குணத்தையும் கடின பொல்லாத இருதயத்தையும் வெளிப்படுத்தி அவள் பேசினாள்.
ஒரு பாவத்தை மறைத்ததால் திருடுதல், பொய் பேசுதல், வெறுப்பு, இரக்கமற்ற கடினமான உணர்வு, இப்படி பல பாவங்கள் அவளை தொடர்ந்தன. விபச்சார ஸ்திரீ தின்று வாயை துடைத்து நான் ஒரு பாவமும் செய்யவில்லை என்று நீதிமொழிகள் 30:20 சொல்லப்பட்டுள்ளது போல எல்லாவற்றையும் செய்துவிட்டு ஒரு பாவமும் செய்யாதவளாக தன்னை காட்டிக்கொண்டாள். அவளுடைய இந்த செயல்கள் அவள் பிள்ளையை நேசிக்கவில்லை என்பதை நமக்கு உணர்த்துகின்றது. ஆனால் பாருங்கள், குழந்தையின் உண்மையான தாயால் பிள்ளையை வெட்டி இருவருக்கும் பாதி பாதி கொடுக்க வேண்டும் என்கிற ராஜாவின் தீர்ப்பை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. காரணம், அவள் பிள்ளையின் மீது கொண்ட உண்மையான தாயன்பு. குழந்தை மரிப்பதை அவள் விரும்பாமல் பிள்ளை காப்பாற்றப்படும்படிக்கு அவளது தாயன்பு அதை அவளுக்கே கொடுத்து விடும்படி சொல்ல வைத்தது. அதனால்தான் தன் பிள்ளையை அவள் திரும்ப பெற்றுக்கொண்டாள். ஒரு உண்மையான தாயின் மறுபெயரே இரக்கம். உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று நீதிமொழிகள் 28:20 சொல்வது மிகவும் உண்மையல்லவா? உயிரோடு இருக்கும் பிள்ளையின் தாய் நமக்கு நல்ல ஒரு பாடத்தை கற்றுத்தருகின்றாள். அவளது தாயன்பு. தாயாக இருக்கின்ற ஒவ்வொரு தாய்மார்களிடமும் இப்படிப்பட்ட அன்பு காணப்பட வேண்டும். கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த பிள்ளைகளை மிகவும் நேசித்து அவர்களிடம் அன்பு செலுத்த வேண்டும். அவர்கள் சிறு வயதாக இருக்கும்போதே உங்களைப் போல அவர்கள் இரட்சிப்பின் அனுபவத்தை பெற அவர்களுக்காக நீங்கள் ஜெபிக்கின்றீர்கள். ஆனால் ஜெபிப்பது மட்டும் போதாது, அவர்களுக்கு போதிக்கவும் வேண்டும். கர்த்தருக்கு பயப்படும் பயத்தை அவர்களுக்கு போதிக்க வேண்டும். ஞாயிற்றுக்கிழமைகளில் ஆலய ஆராதனைகளிலும் ஆவிக்குரிய கூட்டங்களிலும் அவர்கள் கலந்து கொண்டு அங்கு அவர்கள் தேவனை கைத்தட்டி பாடவும் தேவனை ஆராதிக்கவும் வசனத்தையும் கேட்கும்படி அவர்களை ஊக்குவிக்க வேண்டும். ஒரு தாய் தனது வீட்டில் செய்கின்ற தனி ஜெபம், வேத தியானம், குடும்ப ஜெபம் போன்றவற்றை ஒரு தாய் செய்யும் போது அந்த தாயின் சாட்சியுள்ள முன்மாதிரியான வாழ்க்கை பிள்ளைகளையும் கிறிஸ்துவுக்குள் வளர செய்யும். அநேக கிறிஸ்தவ குடும்பங்களில் பிள்ளைகளை வளர்த்து நன்றாக ஆளாக்கி அவர்களை அருமையாக படிக்க வைத்து உலக வாழ்க்கைக்கு தேவையானவற்றை ஏற்படுத்தி அவர்களுக்கு கொடுத்து அவர்கள் சாதிக்கும் போது அவர்கள் சந்தோஷப்படுகின்றனர். ஆனால் பிள்ளைகள் ரட்சிக்கப்பட்டார்களா, இயேசுவை தனது சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார்களா என்பதை பற்றி நாம் கவலைப்படுவதே இல்லை. எல்லாவற்றையும் கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று விட்டுவிடுகின்றோம். அவர்கள் நித்திய ஜீவனை அடைய நாம் ஒரு வழிகாட்டிகளாக இருக்க நாம் தவறிவிடுகின்றோம். பிள்ளைகளின் ரட்சிப்பை குறித்து கவலையீனமாக இருந்தால் எபிரேயர் 2:4 சொல்கின்றபடி அவர்கள் எப்படி தண்டனைக்கு தப்பிக்கப்படுவார்கள்? உயிரோடு இருந்த பிள்ளையின் தாயைப் போல நாமும் நமது பிள்ளைகள் மீது அக்கறை கொண்டு அன்பு செலுத்தி அவர்களை நல்வழிப்படுத்தி நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள ஒரு ஒரு தாயும் வழிகாட்டிகளாக இருக்க வேண்டும். ஆகவே நம்முடைய பிள்ளைகளுக்கு தேவ பயத்தை ஊட்டி வளர்த்து அவர்களை தேவ பக்தியில் வளர்த்து அவர்களை நல்வழிப்படுத்த நமது குடும்பத்தை கட்ட உங்களுக்கு கர்த்தர் உதவி செய்வாராக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.
இந்த வேதாகம பெண்கள் என்கிற தொடரில் முதல் 55 எபிசோடுகளை நீங்கள் பார்க்க தவறியிருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் உள்ளது, பார்த்து கொள்ளலாம். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். நம் Bible wisdom Tamil சேனலை உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள்.